வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு பயங்கரமான கோபம் வருது. நம்ம சந்திரகலா ஏற்றி விடுறாங்க. அக்கா, மாமியார் அந்த கிழவி இப்போ வந்து ரேவதி கையில் ஒரு கட்டப்பை நிறைய நகைகளை கொடுத்து அனுப்பியிருக்கா. இங்கே யாருக்கு வேணும் அவளோட நகை, உனக்கும் சேர்த்து கொடுத்து விட்ருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை அப்படியே தூக்கி எறிகிறாங்க. அக்கா, நீ இங்கே தூக்கி எறியது கட்டாது, நேரடியாக பரமேஸ்வரி கிழவி வீட்டுக்கு போய் அவள் மூஞ்சிலே தூக்கி எறிக்கா அப்படின்னு வந்து ஏற்றி விடுறாங்க. இந்த நம்ம ராஜராஜா சொல்கிறாங்க, ஈஸ்வரி அம்மா மேலே கோவத்தை இப்படி காட்டாத, அவங்களே இப்போமா கத்தி குத்தி பட்டு குணமாகி வராங்க. இந்த நேரம் நீ இங்கே அங்கே போகிறது சரியில்லை. சந்திரா என்ன வேலை பண்ணுறா, உங்கள் அக்காவை ஏன் இப்படி உசுப்பேத்தி விட்றா அப்படின்னு எல்லாம் நல்லாவே திட்டுறாங்க. அவ வந்து சந்திரா சொல்லாட்டாலும் நான் அதை தான் செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து கோபத்தோட நம்ம சாமுண்டேஸ்வரி கட்டப்பை நிறைய பாட்டி கொடுத்த நகைகளை எடுத்து, ஏ கிழவி இங்கே வா அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியை வந்து கூப்பிட்றாங்க. என் மருமக வந்திருக்கா, இங்கே வா சாமுண்டேஸ்வரி, எதுக்கு வாசல்லே நிற்கிறா, வீட்டுக்கு வா அப்படின்னு வந்து ஆசையோடி நம்ம பரமேஸ்வரி பாட்டி கூப்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி காதுலே எடுக்கலை. எதுக்காக உன் நகைகளை கொண்டு என் வீட்டுக்கு வந்தா, உன் நகையை எனக்கு தேவையே இல்லை, இந்த உன் நகையை நீயே வச்சிக்கோ அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி முகத்திலே விட்டு எறிகிறாங்க. இதை பார்த்து சும்மா அதிர்ச்சியில் இருக்காங்க. முருகா, என்னைக்கு என் மருமகளுக்கு கோபம் குறையுமோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாட்டி கண் கலங்கி நிற்கிறாங்க. ராஜா கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த நகையெல்லாம் எடுத்து, பாட்டி பத்திரமா வைங்க, இந்த நகையெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் அத்தை உங்ககிட்ட இருந்து வாங்கி போடுவாங்க, நீங்கள் பார்க்க தான் போறீங்க பாட்டி, நான் வாக்கு கொடுக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொடுக்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ரேவதி கிட்ட ஒரு கட்டப்பை நிறைய, இது பரம்பரை நகை, நம்ம மூதாதையர்கள் சேர்த்து வச்சது, இதை நீ வீட்டுக்கு கொண்டு போய் இதெல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு போட்டு வரணும் சரியா அப்படின்னு வந்து சொன்னோன்னா, உங்கள் அம்மாவுக்கும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு நகையெல்லாம் கொடுத்து ரேவதிட்ட விடுறாங்க. ரேவதி வீட்டுக்கு வந்தோடனே ஆசையோட வந்து நம்ம சுவாதி, ரோஹிணி இவங்கள்ட்ட எல்லாம் தூக்கி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாட்டி தந்தாங்க, நம்ம இதெல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு போட்டுட்டு போகணும், இதெல்லாம் நம்மளுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. பழைய நகையாக இருந்தாலும் பாரம்பரியமாக அது புது டிசைன் மாதிரி இருக்குது, இது நல்லாவே இருக்குது, அழகாக இருக்குது, போடலாம் அப்படின்னு வந்து சொல்லி அழகு பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சந்திரகலா இவ்வளோ நகை இந்த கிழவி கொடுத்து விட்டுருக்கா, இதெல்லாம் கண்டிப்பாக இதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணி வீட்டுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா காவல் இருக்காங்க. அதே நேரம் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வராங்க. அக்கா, அந்த பரமேஸ்வரி கிழவி ரேவதி கையில் ஒரு கட்டப்பை நிறைய நகையை கொடுத்து விட்ருக்கா இந்த அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து பாருங்கம்மா உங்களுக்கும் பாட்டி தந்திருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொடுக்குறாங்க. சும்மா கடுப்பாறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்ன இந்த கிழவி எனக்கு நகை தந்து விட்ருக்காளா, இந்த வீட்டுக்கு அவளோட நகை தேவையே கிடையாது, நம்மளுக்கு யாருக்கும் வேண்டாம். ரேவதி இதெல்லாம் உங்கள் கையில் இருக்கிறதெல்லாம் இங்கே வைங்க, அந்த கிழவிக்கு மூஞ்சில இப்போவே விட்டெறிஞ்சிட்டு வாரேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜராஜா சொல்கிறாங்க, ஈஸ்வரி இதெல்லாம் சரிப்படலை, எங்கள் அம்மா இப்போ தான் வந்து கத்தி குத்துலேருந்து மீண்டு வந்திருக்காங்க, அவங்க ஒரு நல்ல விஷயத்துக்காக நகையெல்லாம் தந்திருக்காங்க, நீ வந்து இதில் வேண்டானா விட்டுறேன், எதுக்காக இப்போ அவங்க வீட்டை போய் மூஞ்சில தூக்கி எறிய போற, போகாத அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அக்கா என் மாமா இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்க அம்மா சரி நம்ம அம்மாவை கொன்னவங்களுக்கு நம்ம இப்படி தாங்க பாடம் புகட்டணும், நீ போ அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா பயங்கர யோசனையை வந்து ஊட்டி விடுறாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் சரி அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த நகையெல்லாம் கட்ட பைக்குள்ளே வந்து தூக்கிக்கிட்டு இந்த கிழவியை கண்டிப்பாக ஒரு தண்ணி காட்டணும், இவ என்ன ஒட்டு உறவுன்னு இங்கே வந்துட்டே இருக்கக்கூடாது, இவ தான் வேண்டாம், இவ குடும்பமும் வேண்டான்னு நாங்கள் எவ்வளோ தூரம் ஒதுங்கி வந்தாலும் ஏன் வந்து ஒட்டிக்கிட்டே வாரா இந்த கிழவி, இவளுக்கு சரியே படலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்ம கோவமாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் எதுக்காக நம்ம ராஜா மாப்பிள்ளையும் அந்த கிழவியா சொந்த பாட்டி கணக்காவே வந்து கவனிக்கிறாங்க. ஏதோ ஒன்று குழப்பத்தில் இருக்குது, நான் தான் ராஜசேதுபதியோட பேரை யார் அப்படின்னு வந்து உண்மையை தெரிஞ்சுக்கலான்னு பார்க்க நேரம் எல்லா நேரமும் ஒரு புரியாத புதிராக இருக்குது, இதெல்லாம் எப்படி போட்டு இந்த ரகசியத்தை நான் கண்டுபிடிக்க போறேனோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல குழம்பிட்டு இருக்காங்க. அதோட முறை இந்த கிழவியை பார்த்து நகையை மூஞ்சிலே தூக்கி உனக்கும் எனக்கும் உறவே கிடையாதுன்னு அறுத்து விட்டுட்டு வரணும் அப்படின்னு வந்து கொண்டு போய் நம்ம பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் போய், ஏ கிழவி பரமேஸ்வரி இங்கே வா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் மருமக குரலாச்சே, என் மருமக வந்திருக்கா போல அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி ஓடி வெளியே வராங்க. இந்த பாரு, இந்த நகையை கொண்டு வந்து என் மக கையில கொடுத்து ஒட்டும் உறவும் வச்சிடலான்னு நினைக்காத, உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு ஒட்டு உறவு கிடையாதுன்னு முறிச்சு விட்ட பிறவும் எதுக்காக ஒட்டிட்டு இருக்க அந்த கும்பாபிஷேகத்தை சாக்கா வச்சு இந்த நகை யாருக்கு வேணும், எனட்ட இல்லாத நகையா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பரமேஸ்வரி பாட்டிக்கு முகத்திலே தூக்கி எரியிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி பாட்டி. அதிர்ச்சியில அப்படியே கொந்தளிக்கிறாங்க. இந்த பாரு, இனி வந்து சொல்ல மாட்டேன், நீ வந்து என் குடும்பத்தோட ஒட்டவே கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வார்ன் பண்ணிக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி போறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி அப்படியே கதி கலங்கி, அப்பனே முருகா, நான் வந்து என்னைக்கு வந்து என் மகன் கூட வந்து சேர முடியும், என் மருமகளோட கோபம் என்னைக்கு குறையும் கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து என் பேரனும் இதனால என்ன கஷ்டப்படுறான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண் கலங்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம ராஜா வராங்க. அந்த கீழே கிடக்க நகையெல்லாம் பறகி பாட்டி பத்திரமா வைங்க, இந்த நகையை ஒரு காலத்துல சாமுண்டேஸ்வரி அத்தையே உங்ககிட்ட இருந்து வாங்கி இதை போடுவாங்க, கண்டிப்பா உங்களை ஒண்ணு சேர்க்கணும், அதுதான் என்னோட ஆசை பாட்டி, கண்டிப்பா நான் நடத்தி வைக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாட்டியை வந்து சமாதானப்படுத்துறாங்கங்க.